Hi viewers, this is M K. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு எக்ஸலண்ட்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். குட்டீஸ் எல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே நேரத்தில் பெரியவங்க கூட ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வெஜ் ரோல் ட்ரை பண்ணுங்கள். க ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு கொடுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கலாங்க. அதோடு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். தேவையான அளவு ஓமம் சேர்த்துக்கலாங்க. ஓமம் போடும்போது உடம்புக்கே ரொம்ப ஹெல்த்துங்க. அதே நேரத்தில் ஃப்ளேவர் வந்து அப்படி எக்ஸலண்ட்டாக இருக்கும். அப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு விடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக வந்து பிசைஞ்சிடணும். பிசைஞ்சு அப்படியே ஒரு மூடி போட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். மூடி அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்த்தா சாஃப்டாக இந்த மாதிரி வந்திருக்குங்க. உப்பி இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக ரேஷியோவில் கரெக்டாக பதமாக வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து பொட்டேட்டோ ரெண்டு பொட்டேட்டோ வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து நல்லா வந்து உடச்சி விட்டுறலாம். உடச்சி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து பெப்பர் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வந்து ஜீரா தூள் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துடலாங்க. ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துடலாம். ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு வந்து கொத்தமல்லி சேர்த்துடலாங்க, பொடிசாக கட் பண்ணி. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே அவ்வளோ மணமாக இருக்குங்க. நம்ம உருட்டி வச்சுருக்க மாவு வந்து இந்த மாதிரி நல்லா பெரிய ரோலாக வந்து நல்லா உருட்டிக்கலாம். பிசைஞ்ச மாவை நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாத்தையும் வந்து நல்லா உருட்டிக்குங்க. நல்லா இந்த மாதிரி உருட்டி விடுங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா பெருசாக வந்து உருட்டிடுங்க. உங்களுக்கு எந்த அளவு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து உருட்டிக்குங்க. சின்ன சின்னதாக நீங்கள் ட்ரை பண்ணாலும் பரவாயில்ல, இல்லை பெருசாக இந்த மாதிரி ட்ரை பண்ணாலும் பரவாயில்ல.
அவ்வளோதாங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மசாலாவை வந்து இதோட வந்து சேர்த்துடலாம். இந்த மாதிரி அள்ளி எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து சென்டர் போர்ஷன் மட்டும் லைட்டாக வந்து இது விலக்கி விட்டுருங்க. மீதி எல்லா இடத்தையும் வந்து ஈவனாக வந்து தடவி விட்டுருங்க. நல்லா எல்லா இடமும் படுற அளவுக்கு வந்து நல்லா இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் தடவி விட்டுறலாங்க. நெக்ஸ்ட்டு இதை வந்து ஸ்லைஸ் போட்டுடலாம். இது பார்க்குறதுக்கு சிம்பிளாக ஏதோ வந்து செய்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் ஃபைனலி உங்களுக்கு அவுட்புட் கிடைக்கிறது வந்து அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் வந்து எப்படி இருக்குது கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த மாதிரி நல்லா வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து நல்லா வந்து ஸ்லைஸ் போட்டுடலாம். பீஸா கட்டர் இருந்தாக்கா நீங்கள் அதில் கூட ட்ரை பண்ணிக்கலாங்க. நான் கத்திலே செஞ்சுருக்கேன். அவ்வளோதாங்க. நம்ம ஒரு ஒரு பீஸாக வந்து அப்படியே ரோல் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு இது பண்ணும்போது அந்த மசாலாவை தடவுற வரைக்கும் தாங்க வேலை இருக்கும். அதுக்கப்புறம் டக் டக்குன்னு இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு யோசிக்கவே தேவையில்ல. இந்த மாதிரி ரெடி பண்ணி ரெடி பண்ணி எல்லா ஸ்லைஸையும் எடுத்து எடுத்து ரோல் பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதே நேரத்தில் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு எல்லாருமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணி தனித்தனியாக வந்து எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இந்த உ உருட்டி வச்சுருக்க ரோல் எல்லாத்தையும் வந்து ஆயில் நல்லா ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஆயில் நல்லா பாயில் ஆகட்டுங்க. மிதமான சூட்டில் போட்டுறக்கூடாது. நல்லா ஆயில் வந்து பாயில் ஆகணும். ஸோ நல்லா ஆயில் பாயில் ஆன உடனே வந்து எல்லா ரோலையும் நம்ம இதோட சேர்த்துடலாங்க.
சரி விடு, எடுத்துடலாம். கொஞ்ச தான் வாங்கிட்டு வந்தாரு.
சேர்த்து நல்லா இந்த மாதிரி வறுத்தரலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு எக்ஸலண்ட்டாக வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு ரோல்லாம் சும்மா அவ்வளோ குட்டீஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு அவ்வளோ அருமையாக சாப்பிடுவாங்க. பெரியவங்க கூட சாஸோடு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி பதமாக வந்து வேக வச்சு எடுத்துகிட்டா அவ்வளோதாங்க, நம்மளோட ரோல் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.